ஒரு தொலைவில் உள்ள மலை மீது ஒரு பழமையான கற்சிதறிய குறியீடு நிற்கிறது. அல்லேலூயா. கடவுள் உலகத்தை இவ்வளவு காதலித்ததால அவர் கொடுத்தார். பாத் பாத் கொடுக்கு அப்படின்ற கவனிக்கவும். கடவுள் உலகத்தை இவ்வளவு காதலித்ததால் அவர் தனது ஒரே மகனை கொடுத்தார். அவர் மீது நம்பிக்கை வைக்கும் யாரும் அழிவதில்லை, ஆனால் எப்போதும் வாழும் வாழ்க்கையை பெறுவார்கள். வணக்கம், என் பேர் சுக்வு கோசி அமுனியா. இயேசு கிறிஸ்துவின் குறியீட்டிற்கு வரவேற்கிறோம் மற்றும் நீங்கள் மீண்டும் புத்தாண்டு வாழ்த்துகிறேன். கடந்த வாரம் நாங்கள் குறியீட்டை பார்க்க ஆரம்பித்தோம். ஒரே உண்மையான கடவுள். நான் சொன்னேன், இது நான் சமீபத்தில் ஆசியா சென்ற பயணத்தின் பலனாக இருக்கலாம், அல்லது எங்க நான் பார்த்தேன் எல்லா வடிவங்களும் மக்கள் கடவுளாக கருதும் தேவைகளின் அனைத்து வடிவங்களும் உள்ளன மற்றும் அவர்கள் அவற்றை வழிபடுகிறார்கள். அவர்கள் கடவுளாக கருதும் தேவைகளை அவர்கள் வழிபடுகிறார்கள். மற்றும் என் இதயம் எனக்குள் கிளர்ந்தெழுந்தது. நான் மிகவும் மிகவும் கவலையாக உணர்ந்தேன். நான் கூற விரும்புகிறேன், இந்த மக்கள் குற்றமற்றவர்கள் மற்றும் உண்மையாக உள்ளனர் என்பதை நான் அறிவேன். மூச்சிரைத்தல், கடவுளின் பின் மூச்சிரைத்தல். அவர்கள் உண்மையான கடவுளை வழிபட விரும்பினார்கள். தாவீது சொன்னான், என் ஆன்மா கடவுளுக்காக, உயிருள்ள கடவுளுக்காக காற்றை பிடிக்கிறது. எப்போது நான் அவரது முன்னிலையில் வருவேன்? இந்த அற்புதமான அன்பான மனித ஆன்மாக்கள் பற்றி நான் அறிவேன். கடவுளுக்காக அவர்கள் ஆவலுடன் இருந்தனர். உண்மையான மற்றும் உயிருள்ள கடவுளை வழிபட விரும்பினர். ஏனில் நாங்கள் கடந்த வாரம் சொன்னது போல ஒளிபரப்பின் முடிவில் உருவாக்கம் 2வது அத்தியாயம் 7வது வசனத்தின்படி கடவுள் மனிதனை பூமியின் மண்ணிலிருந்து உருவாக்கி மனிதனுக்குள் உயிர் ஊதினார். அப்போது மனிதன் ஒரு உயிருள்ள ஆன்மா ஆனான். மனிதனின் உள்ளே உள்ள அந்த உயிர் கடவுள் அங்கு வைத்திருக்கும் ஒரு விஷயம் உள்ளது. அது கடவுளைய முன்னிலையில் இருப்பதை விரும்புகிறது. அது கடவுளை வழிபட விரும்புகிறது. கடவுளுடன் கூட்டுறவு கொள்ள விரும்புகிறது. கடவுள் அதை அங்கு வச்சார். ஆனால் எங்கு ஒரு இடத்துல அந்த விஷயம் கெட்டு போய்விட்டது. மற்றும் படங்கள் மனிதர்களுக்கு வழங்கப்பட்டது. அவர்கள் அந்த படங்களை கடவுளாக புரிந்து கொள்ளாமல் ஏற்றுக்கொண்டனர் மற்றும் அவர்கள் அவற்றை வழிபட்டனர். ஆகையால் ஒரே ஒரே உண்மையான கடவுளுக்கு, ஒரே உயிருள்ள கடவுளுக்கு உரிய வழிபாடு இப்போது வழங்கப்பட்டுள்ளது. கட்டப்பட்ட படங்களுக்கு, கடவுளின் தெளிவான உத்திகளுக்கு எதிராக. ஆகையால் இன்று கடவுளின் படம் எங்கு உள்ளது என்பதை நாங்கள் பார்க்கப் போகிறோம். மூடு பணியாட்டம் எங்கு வந்தது? நாங்கள் தொடரும் முன் இந்த நீண்ட அறிமுகத்துக்கு பிறகு ஒரு பிரார்த்தனை சொல்லலாம். அன்புள்ள விண்ணில் உள்ள அப்பா, எங்களை இவ்வளவு அன்புடன் நேசித்ததற்காக நன்றி. நீங்கள் எங்களை காப்பாற்ற ஜீசஸை இறக்கையாக்க அனுப்பினீர்கள்.
உங்கள் வார்த்தையை நாங்கள் பார்க்கும்போது சீரான சுதந்திரத்தின் சட்டம், நாங்கள் மீண்டும் உங்களை எங்களுக்கு பேசுமாறு கேட்கிறோம். நீங்கள் எங்கள் புரிதலை திறக்கிறீர்கள் மற்றும் எங்களை உங்களை அறிய உதவுகிறீர்கள். நீங்கள் யார் என்பதை எங்களுக்கு ஒரு வெளிப்பாட்டை அளிக்கவும் மற்றும் எங்கள் வெளிப்பாடு உங்கள் வழிபாட்டை இயக்கட்டும். ஜீசஸின் பேர்ல நாங்கள் பிரார்த்திக்கிறோம். ஆமென். ஆகையால் கடந்த வாரம் நான் செயல்கள் அத்தியாயம் 17 வசனம் 16 வாசித்தேன். வசனம் 34க்கு நான் சில வசனங்களை மட்டும் பேசுகிறேன். இதனால நாங்கள் என்ன சொல்றோம் என்பதற்கான புரிதலை பெறலாம். வசனம் 16. இப்போது பவுல் அவர்கள் எர்த்தில் அவர்களை காத்திருந்த போது அந்த நகரம் மூடு பணியாட்டத்திற்கு முழுமையாக கொடுக்கப்பட்டதை பார்த்தபோது அவரது உள்ளத்தில் ஒரு உணர்வு எழுந்தது. ஆகையால் அவர் யூதர்களுடன் மற்றும் பக்தி மிக்கவர்களுடன் சினகோகில் விவாதித்தார். மேலும் சந்தையில் தினமும் அவருடன் சந்திக்கும் அவர்களுடன் விவாதித்தார். அப்போது எபிகூரியர்களின் மற்றும் ஸ்டோய்க்கர்களின் சில தத்துவ ஞானிகள் அவரை சந்தித்தனர் மற்றும் சிலர் இந்த பேச்சாளர் என்ன சொல்வான் என்று கூறினர். அவரில் சிலர் அவர் விசித்திரமான கடவுள்களை முன்வைக்கும் ஒருவராக தோன்றினார். ஏனெனில் அவர் அவர்களுக்கு ஜீசஸையும் உயிர்த்தெழுதலையும் போதித்தார். அவர்களுடைய அவரை எடுத்துச் சென்று அரியோபாகசுக்கு கொண்டு சென்றனர். இந்த புதிய கற்பனை என்ன என்பதை நாங்கள் அறியலாமா அப்படின்னு கூறினர். நீங்கள் பேசும் விஷயங்கள் எங்கள் காதுகளில் சில விஷயங்களை கொண்டு வருவதற்காகவே ஆதீனியர்களுக்கு இந்த விஷயங்கள் என்ன அர்த்தம் என்பதை நாங்கள் அறிந்திருப்போம். அங்கிருந்த வெளிநாட்டவர்கள் புதிய விஷயங்களை சொல்லவோ அல்லது கேட்கவோ தவிர வேறு எதிலும் நேரத்தை செலவிடவில்லை. அப்போது பவுல் மாஸ் மலை கூடத்தில் நிற்கவும், நீங்கள் அத்தீனியர்களை நான் பார்க்கிறேன், நீங்கள் எல்லா விஷயங்களிலும் மிகவும் அசாதாரணமாக இருக்கிறீர்கள் என்று கூறினார். நான் உங்கள் வழிபாட்டுகளை பார்த்து செல்லும் போது இந்த எழுத்துடன் கூடிய ஒரு ஆல்டரை கண்டேன். அறியாத கடவுளுக்கு நீங்கள் அஞ்ஞானமாக வழிபடுகிறவரை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். வசனம் 24. உலகத்தை மற்றும் அதில் உள்ள அனைத்தையும் உருவாக்கிய கடவுள், அவர் விண்ணும் பூமியும் ஆண்டவர் என்பதால் கைமுறியால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வசிக்கவில்லை. அவர் கைமுறியால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வசிக்கவில்லை. மேலும் மனிதர்களின் கைகளால் கழுவுவதும் இல்லை. அவர் எதையும் தேவைப்படுகிறாராக்காண்டு அவர் அனைவருக்கும் உயிரும் மூச்சும் மற்றும் அனைத்தும் வழங்குகிறாரே. ஒரு இரத்தத்திலிருந்து அனைத்து மனிதர்களின் நாடுகளை உருவாக்கி பூமியின் முழு மேற்பரப்பில் வாழ்வதற்காக அவர் முன்கூட்டியே நியமித்த காலங்களையும் அவர்களின் வசிப்பிடங்களுக்கான எல்லைகளையும் நிர்ணயித்துள்ளார். அவர்கள் ஆண்டவரை தேட வேண்டும். அவர்கள் சந்தோஷமாக அவரை பற்றிய உணர்வுகளை பெறலாம் மற்றும் அவரை பெறலாம். அவர் எங்கள் ஒவ்வொருவரிடமும் தொலைவில் இல்லை. அவரில் நாங்கள் வாழ்கிறோம் மற்றும் நகர்கிறோம். அவரிலே நாங்கள் இருக்கிறோம் என்பது குறிப்பிடுகிறது. அவரில் எங்கு இருந்தாலும் இந்த பூமியின் மேற்பரப்பில் நீங்கள் கடவுளின் உள்ளே இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் இதை பற்றி தெரியல. ஆம், நீங்கள் இதை பற்றி தெரியலை. ஆகவே வசனம் 29 நமக்கு சொல்கிறது, நாம் கடவுளின் மகன்கள். ஆகவே நாம் கடவுளின் தன்மையை கலை மற்றும் மனிதனின் சாதனையால் வடிவமைக்கப்பட்ட தங்கம், வெள்ளி அல்லது கல்லை போலவே இருக்கிறது என்று நினைக்கக்கூடாது. நாம் கடவுள் நீங்கள் கற்பனை செய்த எந்த ஒரு விஷயமாகவும் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது.
அவர் கூறுகிறார், இந்த அஞ்ஞானத்தின் காலங்களில் கடவுள் பொறுமை காட்டினார். ஆனால் இப்போது எல்லா மனிதர்களுக்கும் எங்கிருந்தாலும் திரும்புமாறு கட்டளையிடுகிறார். அவர் நீதியுடன் உலகத்தை நீதிபரிக்க ஒரு நாளை நியமித்துள்ளார். அவர் நியமித்த மனிதனின் மூலம். இந்த மனிதன் யார்? அவர் இறந்தவர்களிலிருந்து எழுந்ததால் நீங்கள் அனைவருக்கும் உறுதியாக கூறப்பட்டதை பற்றியது. இவர் இயேசு. அவர்கள் அவரை இறந்தவர்களில் இருந்து எழுப்புவதன் மூலம் உறுதியாக கூறினர். எனவே அவர்கள் இயேசுவை குற்றவாளியாக கேடுத்தனர். எங்கள் பாவங்களுக்காக. ஆனால் கடவுள் அவரை இறந்தவர்களிலிருந்து எழுப்பினார். 3 நாட்களுக்கு பிறகு எங்களுக்கு உறுதிப்படுத்த நான் ஒரு ஒலிபரப்பில் சொன்னேன். முந்தைய காலங்களில் நான் சொன்னேன், நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் யாரையாவது பார்த்திருந்தால் எல்லா காலத்திலும் அவர் தனது பின்தொடர்பவர்களுக்கு கூறினார், கேளுங்கள், நான் நகரத்திற்கு போகிறேன். நான் அங்கு சென்றால் அவங்கள் என்னை எடுத்து செல்லுவார்கள், அவங்கள் என்னை கைது செய்வார்கள், அவங்கள் என்னை நகைச்சுவை செய்வார்கள், அவங்கள் என்னை அடிக்கிறார்கள், அவங்கள் என்னை குற்றவாளியாக்கி அடுத்து நான் இறந்துடுவேன். ஆனால் 3 நாட்களுக்கு பிறகு நான் இறந்தவர்களில் இருந்து எழுவேன். மணியிலே உங்களை சந்திக்க. அவர் கூறிய அனைத்தும் சரியாக நடந்தது. அந்த நபரை பின்தொடர்வதற்கு உங்களுக்கு முழு உரிமை உள்ளது. ஆனால் யாரும் இதை செய்ததில்லை என்றால் நான் உங்களை சவால் செய்கிறேன். நீங்கள் வழிபடும் எந்த தெய்வத்திற்கும் நீங்கள் தவறாக இருக்கிறீர்கள். அதை விளக்குங்கள். இயேசுவிடம் வாருங்கள். அவர் உங்களை காதலிக்கும் ஒருவரும் உங்களுக்காக தனது உயிரை கொடுத்தவரும். வெளிப்பாடு அத்தியாயம் 1 வசனம் 5, எங்களை காதலித்தவருக்கும் எங்கள் பாவங்களிலிருந்து தனது சொந்த இரத்தத்தில் எங்களை கழுவியவருக்கும் என்று கூறுகிறது. அவர் உங்கள் பாவங்களை கழுவுவதற்கு தனது சொந்த இரத்தத்தை பயன்படுத்தினார். ஏனெனில் பைபிளில் கூறுகிறது, இரத்தம் ஊற்றாமல் பாவத்தின் மன்னிப்பு இல்லை. உங்கள் இரத்தம், என் இரத்தம், மனிதர்களின் இரத்தம் தூய்மையானது இல்லை, பாவமில்லாதது இல்லை. பாவத்தை அகற்ற அவர் பாவமில்லாத கடவுளின் ஆட்டுக்குட்டியாக வந்தார். அவர் குற்றவாளியாக கேடுத்து இறந்தவர். 3 நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு உறுதிப்படுத்த, எனக்கு உறுதிப்படுத்த இது அவர் என்பதை கூறுகிறேன். கடவுளில் அவரை இறந்தவர்களில் இருந்து எழுப்பினார். மேலும் அது தவிர எந்த மனிதனும் இல்லை உலகின் முழு வரலாற்றில். நான் புத்தாண்டு நாளில் ஒலிபரப்பின் போது என்ன சொன்னதை நீங்கள் நினைவில் வைத்திருப்பீர்களா? உலகின் முழு வரலாற்றில் ஒரு உயிரினமும் இல்லை. அவர் பிறப்பிலிருந்து இறப்பு மற்றும் உயிர்த்தெழுதலுக்கான வாழ்க்கை முன்னறிவிக்கப்பட்டது மற்றும் எழுதப்பட்டது. அவர் வந்ததற்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் முன்பு.
அவரை பற்றி அனைத்தும் அவர்கள் எழுதியது மிகவும் துல்லியமாக நடந்தது. அதனால் மக்கள் வேதத்தை கவனித்தால் அவர்கள் எந்த சந்தேகமும் இல்லாமல் முழு நிச்சயத்துடன் கூறலாம், இவர் தான் யாரை பற்றி நபிகள் நாயகம் பேசினார், எழுதினார். அவரின் வாழ்க்கை வரையப்பட்டிருந்ததால் எங்களுக்காக அவர் தோன்றிய போது இது அவர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உதாரணமாக அவரை பற்றி ஒரு கன்னி கர்ப்பமாகி ஒரு மகனை பிறப்பிக்கும் என்று கூறப்பட்டது. ஆகையால் எல்லா காலத்திலும் முந்தைய இயேசுவிற்கு முன்பு எந்த கன்னியும் கர்ப்பமாகவில்லை. எல்லா காலத்திலும் கன்னி கர்ப்பமாக இருந்தாள். அவரை பற்றி எழுதப்பட்டது, அவர் ஒரு குட்டியில் பிறக்க போறார், அவர் பெத்லஹேமில் பிறக்க போறார். அனைத்தும் நடந்தது, அனைத்தும் நடந்தது. அவரை பற்றி எழுதப்பட்டது, அவர் எகிப்திலிருந்து வரப்போகிறார். அதனால் அவர் பிறந்த போது ஹெரோட் அனைத்து குழந்தைகளையும் கொல்ல விரும்பினார். ஏனெனில் அவர்களில் யார் ஒருவரே என்பதை அவர்கள் அறியவில்லை. ஆகையால் கடவுள் தந்தை யோசேப்புக்கு, உயிரியல் தந்தை அல்ல, மேரியின் கணவருக்கு, இந்த குழந்தையை எகிப்துக்கு எடுத்துச் செல்லுங்கள். மேரியின் கணவர், இந்த குழந்தையை எகிப்துக்கு எடுத்துச் செல்லுங்கள். அவர்கள் எகிப்துக்கு ஓடினார்கள். ஹெரோட் இறந்தபோது தேவதூதன் அவருக்கு திரும்ப வரச் சொன்னான். அவரை பற்றி எழுதப்பட்டது போல, எகிப்திலிருந்து நான் என் மகனை அழைத்தேன். ஆகையால் அவரை பற்றி முன்னறிக்கையிடப்பட்ட அனைத்தும் நடந்தது. நீங்கள் நினைவில் வைத்திருந்தால், நீங்கள் இங்கு இல்லை எனில் 2023 சில ஒளிபரப்புகளை நாங்கள் செய்தோம். ஐசையா என்னை கண்டது, குறுக்கே ஐசையா என்னை கண்டது, ஐசையாவின் ஒரு ஆய்வு, அத்தியாயம் 53. இந்த ஆண்டு ஆரம்பத்தில் புத்தகம் வெளிவரும் என்று நம்புகிறேன். இப்போது ஐசையா என்னை கண்டதை பற்றி நீங்கள் ஐசையா அத்தியாயம் 53 படிக்கும்போது அத்தியாயம் 4 அத்தியாயம் 5 ஆனால் அவர் எங்கள் குற்றங்களுக்கு காயமடைந்தார், அவர் எங்கள் பாவங்களுக்கு அழுத்தப்பட்டார் என்று கூறுகிறது. எங்கள் அமைதியின் தண்டனை அவர் மேல் இருந்தது மற்றும் அவரது காயங்களால் நாங்கள் குணமாகிறோம். பீட்டர் 1 பீட்டர் அத்தியாயம் 2 அத்தியாயம் 24 அவரது காயங்களால் நாங்கள் குணமாகியுள்ளோம் என்று கூறினார். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், அவர் எங்கள் பாவங்களை தனது சொந்த உடலில் நாங்கள் இறந்துள்ள குறுக்கே ஏற்றுக்கொண்டார். பாவங்கள், நாங்கள் நீதிக்கு வாழ வேண்டும். அவர் காயங்களால் நாங்கள் குணமாகியுள்ளோம். ஏசாயா பிறப்பதற்கு 750 வருடங்களுக்கு முன் சொன்னதையே பீட்டர் சொன்னான். ஏசாயா தன் உயிரை துறக்கப் போகிறேன் என்று சொன்னான். அவனுடைய வாழ்க்கையே ஆகப் போகிறது, ஊற்றப்படும். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், அவரை மக்களிடமிருந்து வெட்டிவிடப் போகிறார்கள். அவர் கடலில் அடக்கம் செய்யப்பட போறார். திருடர்களிடையே இறந்து செல்வந்தர்களிடையே அடக்கம் செய்யப்பட போறார்.
அவர் மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவார். ஐசையா அத்தியாயம் 53 இதெல்லாம் கூறினார். இதனால் இந்த அனைத்தும் நடந்தபோது நாங்கள் உடனே அறிந்தோம், ஐசையா பேசும் அதே மனிதன் நாங்கள் காணும் மனிதன். ஆகையால் நாங்கள் கூறினோம், எல்லா காலத்திலும் அவர் காட்சிக்கு வருவதற்கு முன்பு அவரது வாழ்க்கை முன்னறிக்கையிடப்பட்ட ஒருவரும் இல்லை. அவர் காட்சிக்கு வந்தபோது அவர் பற்றி பேசினவர்கள் யார் என்பதை நீங்கள் தெளிவாக கூறலாம். ஏனெனில் அவர்கள் கூறிய அனைத்தும் அவருக்கு பொருந்தியது. அந்த ஐசையா அத்தியாயம் 53 நாங்கள் இயேசுவின் குறுக்கில் ஐசையா அத்தியாயம் 53 ஐ பற்றி ஆய்வு செய்யும் போது ஐசையா என்னை கண்டது. நாங்கள் கூறினோம், சேர்க்கை வாய்ப்பின் சட்டத்திற்கு ஏற்ப எந்த ஒரு முன்னறிக்கையும் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் பொறுத்தது. எண்ணிக்கை முன்னறிக்கையின் நிகழ்வுக்கு எவ்வளவு கடினமாக இருக்கும் என்பது அந்த முன்னறிக்கையில் உள்ள விவரங்களின் எண்ணிக்கையை பொறுத்தது. இயேசு கிறிஸ்துவின் சந்தர்ப்பத்தில் 36க்கும் மேற்பட்ட விவரங்களுடன் ஒரே மனிதனில் அனைத்தும் நிகழ்வதற்கான வாய்ப்பு 69 பில்லியனில் ஒரு வாய்ப்பு ஆக இருந்தது. 69 பில்லியனில் ஒரு வாய்ப்பு. அது எவ்வளவு கடினமாக இருக்கிறது என்பதை உங்களுக்கு காட்டுவதற்காக. ஆனால் அவை அனைத்தும் நடந்தன. மற்றும் இயேசு அவர், எனவே கடவுள் அவரை இறந்தவர்களிடமிருந்து எழுப்பியதால் உறுதிப்படுத்தினார். ஆகையால் இன்றைக்கு நாங்கள் வழிபாட்டின் தோற்றம் எங்கு வந்தது என்பதிலே எங்கள் கவனத்தை மையமாக கொண்டிருக்கிறோம். ஏனெனில் நாங்கள் கடந்த வாரம் பார்த்தது போல எக்ஸோடஸ் அத்தியாயம் 20 வசனம் 1 முதல் 6 வரை கடவுள் இஸ்ரேல் மக்களுக்கு தனது அடையாளத்தை அறிமுகப்படுத்திய தருணத்தில் நான் உங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வரும் கடவுள் என்று கூறினார். எகிப்தில் மக்கள் வழிபட்ட அனைத்து வகையான கடவுள்கள் இருந்தன. ஆகையால் மோசே அவர்களிடம் வந்தபோது, உங்கள் பிதாக்களின் கடவுள் என்னை உங்களுக்கு அனுப்பியுள்ளார் என்று கூறிய போது அவர்கள் அவரிடம் அவரது பெயர் என்ன என்று கேட்டனர். அவர் எது கடவுள்? எகிப்திலே அனைத்து வகையான கடவுள்கள் இருந்ததால் நைல் ஆறு ஒரு கடவுளாக இருந்தது. எழுதுபடிகள், வீட்டு எழுதுபடிகள் ஒரு கடவுள்களாக இருந்தன. ஆகையால் அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் எந்த கடவுளை பற்றி பேசுகிறீர்கள்? ஆகையால் அவர் சொன்னார், இந்த கடவுளின் பேர் நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். ஆகையால் கடவுள் அவர்களை சந்திக்க வந்தபோது அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்ததை அறிந்து கொண்டு அவர்கள் கடவுளாக வழிபட்ட அனைத்து வகையான விஷயங்கள் இருந்த இடத்தில் அவர் நான் கடவுள் என்று கூறி தனது அடையாளத்தை அறிமுகம் செய்தார். என்னை எகிப்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வருபவர் யார்? அதுக்கு பிறகு அவர் அவங்களுக்கு கூறிய அடுத்த விஷயம், அவர் அவர்களுக்கு கொடுத்த முதல் கட்டளை, நீ எனக்கு புறம்பாக வேறு எந்த கடவுளையும் வைத்திருக்க கூடாது. யாத்ராகமம் அத்தியாயம் 20 வசனம் 3.
அதுக்கு பிறகு அவர் அதில் மேலும் சேர்த்து கூறினார், நீங்கள் எனக்கு புறம்பாக வேறு எந்த கடவுளையும் வைத்திருக்க கூடாது. நீங்கள் கூடவே எந்த கல்லால் உருவாக்கப்பட்ட உருவத்தை உருவாக்கக்கூடாது. ஆகாயத்தில், பூமியில், பூமியின் கீழ் உள்ள எதற்கும் ஒத்ததாக எதையும் உருவாக்காதே, எதையும் வெட்டாதே, எதையும் கரிக்காதே. அவங்களுக்கு நீங்கள் தலைவணங்காதே, அவங்களை வழிபாடாதே, ஏனெனில் நான் ஒரு பொறாமை கொண்ட கடவுள். ஆகையால் பூஜை எங்கு வந்தது? சிறந்த கேள்வி. நாம் ரோமர் அத்தியாயம் 1 உள்ள பைபிளை பார்க்கிறோம். மீண்டும் நான் இதை படிக்கப் போறேன் மற்றும் நீங்கள் கவனமாக கவனிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். தயவு செய்து கவனமாக கவனிக்கவும். முதலில் கடவுள் மனுஷனை உருவாக்கும் போது ஜெனசிஸ் அத்தியாயம் 1 மற்றும் ஜெனசிஸ் அத்தியாயம் 2 இல் கடவுள் தன்னை வைத்து மனிதனின் உள்ளே அவரது மூச்சின் வடிவில், அதனால் மனிதன் அவரை வழிபட விரும்புவான். அது முதல் எண். பிறகு இரண்டாவது, நீங்கள் ஜெனசிஸ் அத்தியாயம் 2 வசனம் 15, வசனம் 16, வசனம் 17, வசனம் 18, 19க்கு சென்றால் கடவுள் மனிதனை எடுத்துக்கொண்டு ஏதேன் தோட்டத்தில் வைத்தார். அவருக்கு வழிகாட்டுதலை கொடுத்தார். அந்த தோட்டத்தில் உள்ள மரங்களின் பழங்களை நீங்கள் சாப்பிடலாம் என்று அவர் கூறினார். ஆனால் தோட்டத்தின் மையத்தில் உள்ள மரத்தின் பழத்தை நீங்கள் சாப்பிட முடியாது. அந்த மரத்தின் பழத்தை நீங்கள் சாப்பிடும் நாளில் நீங்கள் கண்டிப்பாக இறந்து விடுவீர்கள். துரதிருஷ்டவசமாக ரொம்ப துக்கமானதும் ரொம்ப வலியுறுத்தும். ஆதம் கடவுளை எதிர்த்தார், அந்த பழத்தை சாப்பிட்டார் மற்றும் அந்த ஒற்றை எதிர்ப்பு செயலால் பாவம் இந்த உலகில் நுழைந்தது. மற்றும் பாவம் ஒரு மிகவும் பயங்கரமான வைரஸை போலவே நாம் அனைவரும் இந்த வைரஸ் என்ற வார்த்தையை பற்றி அறிந்திருக்கிறோம் என்று நான் உறுதியாக கூறுகிறேன். நம்ம சில ஆண்டுகளுக்கு முன்பு கொரோனா வைரஸ் ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு நகர்ந்து கொண்டிருந்த போது நினைவில் வைத்திருக்கிறோம், உலகின் வெவ்வேறு பகுதிகளில். ஆகையால் இந்த பாவம் என்ற வைரஸின் சந்தர்ப்பத்தில் ஆதம் மற்றும் ஈவிலிருந்து அனைத்து மனிதர்களுக்கும் பரவியது. ஆகையால் ரோமர் அத்தியாயம் 5 வசனம் 12, ஒரு மனிதனின் மூலம் பாவம் இந்த உலகில் நுழைந்தது மற்றும் மரணங்கள் எல்லா மனிதர்களுக்கும் பரவியது, ஏனெனில் அனைவரும் பாவம் செய்துள்ளனர். ஆகையால் இப்ப பூஜை எங்கு வந்தது? ஆதம் அந்த பழத்தை சாப்பிட்ட போது பைபிள் கூறுகிறது, நீங்கள் உங்கள் ஆண்களை ஏற்கும் போது நீங்கள் அந்த நபர் அல்லது தனித்துவத்தின் அடிமையாக மாறுகிறீர்கள். ஆதம் மற்றும் ஈவ் சதியால் கவரப்பட்ட தருணத்தில் ஜெனசிஸ் அத்தியாயம் 3 வசனம் 1 முதல் 6 வரை அவர்கள் அந்த கவர்ச்சிக்கு உடன்பட்டனர், அந்த கவர்ச்சியில விழுந்தனர் மற்றும் அவர்கள் பாவம் செய்தனர். அவர்கள் தங்களை சதிக்கு ஒப்படைத்தனர்.
ஆகையால் சதிநாயகன் கட்டுப்பாட்டில் வந்தார். 1 யோவான் அத்தியாயம் 5 வசனம் 19 கூறுகிறது, இது மிகவும் முக்கியமானது, உலகம் முழுவதும் சாமியின் அதிகாரத்திற்கும் தீயவரின் கட்டுப்பாட்டிற்கும் உட்பட்டுள்ளது முழு உலகம். அதற்காக 1 யோவான் 2 வசனம் 15 மற்றும் வசனம் 16 கூறுகிறது, நாம் உலகத்தை நேசிக்க கூடாது அல்லது இந்த உலகத்தில் உள்ள பொருட்களை நேசிக்க கூடாது. ஏன்? ஏனெனில் முழு உலகமும் சாத்தானின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆகையால் இப்போது, ஏனெனில் ஆதம் மற்றும் ஈவா அவர்களை தங்களுக்குள் கொண்டு வந்தனர் மற்றும் மனித இனத்தை அவர்களுக்குள் கொண்டிருந்தனர். ஏனெனில் நாம் இன்னும் அவரின் வயிற்றில் இருந்தோம். அவன் பாவம் செய்த போது நாங்களும் அவனுடன் பாவம் செய்தோம். ஆகையால் நாங்கள் சாத்தானின் கட்டுப்பாட்டில் இருந்தோம். ஆகையால் சாத்தான் மனிதர்களின் மீது ஆட்சியாற்றி இருந்தான். ஆகையால் இப்போது வழிபாடு எங்கு வந்தது? அதை எங்களிடம் படிக்கிறேன். நான் எங்களுக்கு சொன்னதை நினைவில் வையுங்கள். இந்த கட்டத்தில் முழு மனித குலமும் சாத்தானின் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆகையால் ரோமர் அத்தியாயம் 1 படிக்கலாம். வசனம் 16 கீழே பவுல் கூறினார், கிறிஸ்துவின் நற்செய்தியை பற்றி நான் வெட்கப்படவில்லை, ஏனென்றால் அது இரட்சிப்புக்கான கடவுளின் சக்தி, எல்லா நம்பிக்கையுள்ளவர்களுக்கும், முதலில் யூதனுக்கும் பின்னர் கிரேக்கனுக்கும். அதிலே இது கடவுளின் நீதியை நம்பிக்கையிலிருந்து நம்பிக்கைக்கு வெளிப்படுத்துகிறது. எழுதப்பட்டுள்ளபடி நீதிமான் நம்பிக்கையால் வாழ்வான் என்றால் கடவுளுடைய கோபம் பரலோகத்திலிருந்து வெளிப்படுகிறது, மனிதர்களின் எல்லா அக்கிரமங்களுக்கும் அநீதிக்கும் எதிராக. உண்மையை பிடித்தவர்கள் அநியாயத்தில். கடவுளின் கோபம் பரலோகத்திலிருந்து மனிதர்களின் எல்லா அநியாயத்திற்கும் அநீதிக்கும் எதிராக வெளிப்படுகிறது. உண்மையை பிடித்தவர்கள் அநியாயத்தில். எப்படி அவர் சொன்னார்? என்னிட வசனம் 19, கடவுளை பற்றிய அறிவு மனித குலத்திற்கு தேவையான அனைத்தும் கடவுளை புரிந்து கொள்ள அவர் கூறுகிறாரு, அது அவர்களில் வெளிப்படுகிறது, ஏனெனில் கடவுள் அதை அவர்களுக்கு காட்டியுள்ளார். எப்படி? வசனம் 20, அவருடைய கண்ணுக்கு தெரியாத விஷயங்களுக்காக உலகத்தின் உருவாக்கத்திலிருந்து தெளிவாக காணப்படுகிறது. புரிந்து கொள்ளப்படுவது உருவாக்கப்பட்ட விஷயங்களால் புரிந்து கொள்ளப்படுவது. அவருடைய தாபமும் நிரந்தர சக்தியும் கடவுளின் தன்மையும். அவர்கள் எந்த காரணமும் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் கடவுளை பற்றிய மற்றும் கடவுளை பற்றிய அறிவுக்கு தேவையான விஷயங்கள் அவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டது.
அது வெளிப்படுத்தப்பட்டது. எப்படி? கடவுள் உருவாக்கிய விஷயங்களின் மூலம். ஆகையால் நாம் காணலாம், அவர் உருவாக்கிய விஷயங்களிலிருந்து கடவுளின் நிரந்தர சக்தி, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், விண்மீன்கள், பூமி, தாவரங்கள், நீங்கள் அறிவீர்கள், விலங்குகள். நாம் இந்த அனைத்து விஷயங்களையும் காணும்போது எங்களுக்குள்ள உள்ள ஒரு விஷயம், இந்த விஷயங்களை கட்டுப்படுத்தும் ஒரு உச்சமான உயிர் இருப்பது எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அனைத்து விஷயங்களை யார் உருவாக்கினான்? விஷயங்கள் நடந்தது. ஆனால் சாத்தான் மனிதனை இந்த விஷயங்கள் சீராகவே நடந்தது என்று நம்பச் செய்ய முயன்றான். இல்லை, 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 இந்த விஷயங்கள் சீராகவே நடந்தது அல்ல. கடவுள் உருவாக்குபவர். ஆகையால் கேளுங்கள், அது 21வது வசனம் என்று கூறுகிறது. அவர்கள் கடவுளை அறிந்தபோது நீங்கள் அதை காண்கிறீர்களா? எப்படி வேண்டுமானாலும் கடவுள் மனிதர்களை உருவாக்கினான். முந்தைய காலங்களில் அவர் உருவாக்கிய விஷயங்களின் மூலம் அவரை பற்றிய அறிவை பெறுவதற்காக அவர் கூறினார். ஆகையால் அவர்கள் கடவுளை அறிந்தபோது அவரை கடவுளாக அல்லாமல் அவரை மகிமைப்படுத்தினர். அவர்கள் நன்றி கூறவில்லை. அதற்கு பதிலாக பைபிள் கூறுகிறது, ஆனால் வெறுமனே ஆனார்கள். அவர்கள் கற்பனைகளில் அவர்களின் முட்டாள் இதயம் இருட்டாகிவிட்டது. அவர்கள் கடவுளின் அறிவை அடக்கினர், அநீதியில் உண்மையை அடக்கினர். அதற்காக கடவுளின் கோபம் எல்லா அநீதிக்கும் மற்றும் மனிதர்களின் அநியாயத்திற்கும் எதிராக வானத்திலிருந்து வெளிப்படுகிறது. அவர்கள் உண்மையை பிடித்து அநீதியில் உண்மையை அடக்குகிறார்கள். ஏனெனில் கடவுளை பற்றிய அறிவு அவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. ஆனால் அவர்கள் அதை பார்க்க விரும்பவில்லை. அவர்கள் அதை புறக்கணித்தனர் மற்றும் முடிவு செய்தனர். ஆனால் கவனமாக கேளுங்கள், கடவுளின் கட்டுப்பாட்டில் மனிதன் ஒப்புக்கொண்ட மற்றும் வழிபாட்டுக்கு தலைவணங்கிய சாத்தானின் கட்டுப்பாட்டில். ஆகையால் சாத்தான் மனிதனுக்கு முன்மொழிந்தது, இல்லை, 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 இதை உருவாக்கியவர் யாரும் இல்லை. பாருங்க, அந்த விஷயம் கடவுள், அதை வழிபடுங்கள். ஆகையால் மனிதன் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயத்தை சூரியனைப் போல பார்த்து சூரியனை வழிபடும். மனிதன் உருவாக்கிய ஒரு விஷயத்தை சந்திரனை போல பார்த்து சந்திரனை வழிபடும். மனிதன் உருவாக்கிய விஷயத்தை பார்க்கும் ஒரு மாடு போல, ஓ மாடு, நீ என் கடவுள், மாட்டுக்கு தலைவணங்கி அதை வழிபாடு. அது மெதுவாகவே இது வழிபாட்டின் தோற்றம் வந்தது. அதை பாருங்கள், வசனம் 21. அவர்கள் கடவுளை அறிந்த போது அவரை கடவுளாக மகிமை செய்யவில்லை, அவர்கள் நன்றி கூறவில்லை. ஆனால் அவர்கள் கற்பனைகளில் வெறுமனே ஆனார்கள். அவர்களின் முட்டாள் இதயம் இருட்டாகிவிட்டது. அவர்கள் தங்களை அறிவாளிகள் என்று கூறினர். அவர்கள் முட்டாள்களாக மாறி மகிமையை மாற்றினார்கள். அழிக்க முடியாத கடவுளின் உருவத்தை.
அழிக்கக்கூடிய மனிதனுக்கேற்ப உருவாக்கப்பட்டது. மற்றும் பறவைகள் மற்றும் நான்கு கால் மிருகங்கள் மற்றும் ஊர்ந்து செல்லும் பொருட்கள். நீங்கள் அதை காண்கிறீர்களா? உருவாக்கப்படாத கடவுளை வழிபடுவதற்கு பதிலாக அவர்கள் உருவாக்கப்பட்ட விஷயங்களை வழிபடத் தொடங்கினர். நமக்கு நேரம் முடிந்துவிட்டது. நான் அங்கு நிறுத்துகிறேன். நாம் தொடர்வோம். இதுவே வழிபாடு எப்படி வந்தது? அந்த ஆரம்பத்தில் இது அப்படி இல்லை. ஏனெனில் எங்களுக்கு நேரம் முடிந்துவிட்டது. நீங்கள் அங்கு இருந்தால் நீங்கள் கடவுளுக்கு திரும்ப விரும்புகிறீர்கள், உண்மையான கடவுளுக்கு, உயிருள்ள கடவுளுக்கு. இயேசு கூறினார், நான் வழி, உண்மை மற்றும் வாழ்க்கை. என்னை தவிர யாரும் பிதாவிடம் வர முடியாது. நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் மூலம் கடவுளுக்கு திரும்ப விரும்பினால் என்னுடன் இந்த குறுகிய பிரார்த்தனையை சொல்லுங்கள். உங்கள் இதயத்திலிருந்து இதை உண்மையாக கூறுகிறீர்கள் என்பதை காட்ட உங்கள் வலது கையை உங்கள் மார்புக்கு இவ்வாறு வைக்கவும் மற்றும் சொல்லுங்கள், அன்புள்ள விண்ணுலக பிதாவே, நான் ஒரு பாவி என்பதை நான் அறிவேன். நான் என் பாவத்திலிருந்து என்னை மீட்க முடியாது. ஆனால் நீங்கள் என்னை காதலிக்கிறீர்கள் என்பதால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை, உங்கள் மகனை, என் பாவத்திற்காக குற்றவாளியாக கேடுத்து குருதியில் இறக்க அனுப்பினீர்கள். 3 நாட்களுக்கு பிறகு நீங்கள் அவரை மரணத்திலிருந்து எழுப்பினீர்கள். அந்த ஆண்டவரே இயேசு, என் வாழ்க்கையில் வர என் ஆண்டவராக இருங்கள், என் மீட்பாளராக இருங்கள். உங்கள் குருதியால் என் பாவங்களை கழுவுங்கள். என்னை கடவுளின் குழந்தையாக ஆக்குங்கள். ஏனெனில் இப்போது நான் என் இதயத்துடன் ஆண்டவரே இயேசுவை நம்புகிறேன். நான் என் வாயால் ஒப்புக்கொள்கிறேன், கடவுள் அவரை மரணத்திலிருந்து எழுப்பியுள்ளார். நான் மறுபிறவி அடைந்தேன் இயேசுவின் பேரில். ஆமென். நீங்கள் அந்த எளிய பிரார்த்தனையை சொன்னால், அது எவ்வளவு எளிதாக இருந்தாலும் வாழ்த்துகள். நீங்கள் இப்போது கடவுளின் குழந்தை. நீங்கள் மரணத்திலிருந்து வாழ்க்கைக்கு கடந்துவிட்டீர்கள். நீங்கள் இருளிலிருந்து ஒளிக்கு கடந்து விட்டீர்கள். ஆனால் அங்கு நிறுத்தாதீர்கள். நீங்கள் வாழும் இடத்திற்கு அருகில் உள்ள எந்த பைபிள் நம்பிக்கையுள்ள தேவாலயத்திற்கும் செல்லுங்கள். இந்த ஒளிபரப்பில் நம் இயேசு கிறிஸ்துவை பற்றியும் அவர் குற்றவாளியாக கேடுத்ததை பற்றியும் போதிக்கிறோம். நாங்கள் தேவாலயத்தை பற்றி பிரசங்கிப்பதில்லை. ஆனால் நாங்கள் மீட்கப்பட்ட கிறிஸ்தவ தேவாலயத்தை சேர்ந்தவர்கள். இது உலகின் 97க்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ளது. அருகில் உள்ள யாருக்காவது செல்லுங்கள். உங்களுக்கு பிரார்த்தனையை சொல்லுகிறாரே பாருங்கள். இயேசு சொன்னார், நம்புகிறவன் மற்றும் நீராடுகிறவன் காப்பாற்றப்படும். நான் ஞான ஸ்நானம் பெற விரும்புகிறேன். அதற்கு பிறகு ஒவ்வொரு புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமையும் இங்கு திரும்பி இந்த பிரச்சாரத்தில் சேருங்கள். இந்த பிரச்சாரம் என்ன பற்றி? முதலில் உலகம் முழுவதும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய தகவலை அறிய வேண்டும். அவர் குற்றவாளியாக கேடுத்ததை பற்றியும் இந்த அறிவு இந்த முழு பூமியை கடலின் நீர் மூடியது போல மூடியிருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதனால நீங்க என்னிடம் கேட்கிறீங்க, அதுல என் பங்கு என்ன? எளிது.
இந்த ஒளிபரப்புக்கான தகவலை ஒவ்வொரு வாரமும் பெற்றவுடன் அந்த தகவலை உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் மற்றும் உங்கள் அனைத்து சமூக ஊடக தளங்களில் பகிருங்கள். அவர்கள் தங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அனைவரையும் அழைக்கச் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். ஏனெனில் பூமியில் உள்ள அனைத்து மனிதர்களும் ஒருவருக்கொருவர் தொடர்புடையவர்கள். நீங்கள் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளும் முன் நாங்கள் ஒவ்வொரு மனிதனுடனும் தொடர்பு கொண்டு இணைந்திருப்போம். அவர்கள் இயேசு மற்றும் அவர் குற்றவாளியாக கேடுத்ததை பற்றியதை கேட்க வருவார்கள். மற்றும் எங்கள் யூடியூப் சேனலுக்கு சந்தா எடுக்கவும், இது இலவசமாகவே உள்ளது. மற்ற பிறகு எங்கள் பேஸ்புக் பக்கத்தை விரும்புங்கள். அதனால் நாங்கள் ஒளிபரப்பை வெளியிடும் போது நீங்கள் அறிவிப்பு பெறுவீர்கள். மீண்டும் உங்களிடம் வரும் வரை இயேசு திரும்பவில்லை. நாங்கள் உங்களை காதலிக்கிறோம். இயேசு உங்களை காதலிக்கிறார். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். விடை பெறுகிறேன். ஒரு தொலைவில் உள்ள மலை மீது ஒரு பழைய முரட்டுத்தனமான தயாரிப்பு நின்றது.